வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to double A Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. ஒரு யோக குழந்தையோடைய ஜாதகம் எப்படி இருக்கும்? ஆமாங்க, இன்னைக்கு வீடியோல ஒரு யோக குழந்தையோட ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தாங்க பார்க்க போறோம். ஒரு யோக ஜாதகம் அப்படிங்கிறதுல முக்கியமாக அந்த குழந்தையுடைய அம்மாக்கும் அப்பாவுக்கும் நல்லா இருக்கணும்ல. அதன் அடிப்படையில ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகத்துல நான்காம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய தாயார் ஸ்தானமும் ஒன்பதாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய தந்தை ஸ்தானமும் வலுவா இருக்கணுங்க. அதுக்கு அடுத்த மாதிரி காரகனாகிய சூரிய சந்திரர்களும் நன்றாக இருக்கணுங்க. சந்திரன் தாய்க்கு காரகன், சூரியன் தந்தைக்கு காரகன் ஆகிய இந்த தாய் தந்தையருடைய அமைப்பு ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தாவே அந்த குழந்தைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையுமே அந்த தாய் தந்தையர் அந்த குழந்தைக்கு கொடுத்து அதனுடைய குழந்தை பருவத்திலிருந்து இளமை பருவம் வரைக்கும் அந்த குழந்தை அழகா வளருங்க. அதுக்கு அடுத்த மாதிரி அந்த ஜாதகம் அந்த குழந்தைக்கும் யோகமான ஒரு ஜாதகமா இருக்கணுங்க. தாய் தந்தைக்கு அடுத்த மாதிரி அந்த குழந்தையை சார்ந்தவர்களுக்கும் அந்த ஜாதகம் யோக ஜாதகமா இருக்கணும். அப்பதான் அது ஒரு முழுமையான யோக ஜாதகம்னு சொல்ல முடியுங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த உதாரண ஜாதகத்துல கன்னி லக்கணம் தனுசு ராசி ஆகி லக்கணத்துக்கு நான்குல தாயார் ஸ்தானத்துல தாயாருக்குரிய காரகனாகிய சந்திரனே திக்பலத்தோட அமர்ந்திருக்காருங்க. இது ஒரு யோகமான அமைப்புங்க. அதே மாதிரி தந்தை ஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகத்துல ஒரு மிகப்பெரிய சுப கிரகமான குரு பகவான் அமர்ந்திருக்காருங்க. அதுக்கு அடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி குரு ஒன்பதுல அமர்ந்திருக்காருன்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கோணத்தில் அமர்ந்திருக்கிறார். அதை விட முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் உச்சமாகி இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதி உச்சமாகி இருக்கிறது, ஒன்பதில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது இந்த குழந்தையுடைய தந்தைக்கு ரொம்ப நல்லதுங்க. அதிலும் இந்த குருவும் சுக்கிரனும் பாருங்க தங்களுக்குள் பரிவர்த்தனையா இருக்கிறாங்க. ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் குரு சுக்கிரனாகி அவர்கள் இருவரும் தங்களுக்குள்ள பரிவர்த்தனையா இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகங்க. இதன் மூலமா அந்த குழந்தைக்கு தாய் தந்தையிலிருந்து கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் குழந்தை பருவத்துல முழுமையா கிடைக்குங்க. காரகன் பாருங்க, சந்திரன் குருவோடைய வீட்டுல அமர்ந்திருக்கிறார். தந்தைக்கு காரகன் சூரியன் பாருங்க, அவரும் குருவோட வீட்டுல உச்ச சுக்கிரனோடய அமர்ந்திருக்கிறார். இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்புன்னு பாத்தீங்களா? சரி, தாய் தந்தையருக்கு இந்த ஜாதகம் நல்லா இருக்கு. இந்த குழந்தைக்கு எப்படி இருக்கு? இந்த குழந்தைக்கு கன்னி லக்கணமாகி லக்கணத்திலேயே உச்ச சுக்கிரன் பாக்குறாருங்க. அதே மாதிரி ஒன்பதுல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் லக்கணத்தை பார்க்கிறார். ஒரு யோக ஜாதகத்துல அதிகமான சுபர்கள் லக்கணத்தை தொடர்பு கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறது இந்த இதுல சரியா இருக்கு பாருங்க. இரண்டு சுபர்கள் வலுத்து லக்கணத்தை தொடர்பு கொள்றாங்க. இதனால இந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுவதும் யோகங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த குழந்தைக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் யோகமா வேலை செய்யுங்க. ஏன்னா சுக்கிரன் உச்சமாகி இருக்கிறார். அவர் ஏழாம் பாவகத்திலே உச்சமாகி கலஸ்தஸ்தானம் என சொல்லப்படக்கூடிய ஏழாம் பாவகத்திலே உச்சமாகி இருக்கிறார். அந்த ஏழாம் பாவகாதிபதி குரு ஏழாம் வீட்டோடைய பரிவர்த்தனையாக இருக்கிறார். இதனால இவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் கூட மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவார்கள். லக்னாதிபதி புதன் எட்டில் மறைஞ்சால் கூட கேதுவோட தான் சேர்ந்திருக்கார், ராகுவோட சேரல. இரண்டு பக்கமும் லக்னாதிபதி புதனுக்கு சுப கத்தாரி யோகம் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜாதகங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே இந்த ஜாதகர் நல்ல நிலைமையிலேயே இருப்பார். இவருக்கு வாழ்க்கையில என்னைக்குமே பெரிய கஷ்டங்கள் வராது. அதுதானங்க யோக ஜாதகம். அதோட ஒரு ஜாதகம் நல்லா இருந்தா மட்டும் போதுமா? அதுக்கடுத்து வரக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருக்கணும் இல்லையா? இந்த ஜாதகத்துக்கு பாருங்க, இளமை பருவத்துல ராகு தசை குரு தசைன்னு அடுத்தடுத்து உச்சனின் வீட்டுல அமர்ந்திருக்கக்கூடிய திசைகளா வருது. நல்ல பருவத்துல உச்சனின் வீட்டுல இருக்கக்கூடிய திசைகள் வருவது ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்புங்க. இப்போ இந்த ஜாதகருக்கு குரு தசை நடந்துகிட்டு இருக்கு. ஒன்பதாம் பாவகத்துல இருக்கிற குரு பகவான் அந்த ஒன்பதாம் பாவகத்தையும் சுபத்துவப்படுத்தி லக்கணத்தையும் சுபத்துவப்படுத்தி ஐந்தாம் பாவகத்தையும் சுபத்துவப்படுத்துறாருங்க. இதனால இந்த ஜாதகருடைய பிறக்க போற குழந்தைகளுக்குமே இந்த ஜாதகம் யோகமா இருக்கும். ஏன்னா காரகன் குரு பரிவர்த்தனையின் மூலம் சுக்கிரனின் வீட்டில் அமர்ந்திருப்பதனால சுபத்துவமா வளர்த்திருக்கிறார். ஐந்தாம் பாவகத்தையே பார்க்கிறார். ஒரு யோக ஜாதகத்துல குரு ஒன்று ஐந்து ஒன்பதுன்ற பாவகங்களோட தொடர்பு கொண்டிருப்பாருங்க. திரிகோணங்களோடு தொடர்பு கொண்டிருப்பார். சுபர்கள் திரிகோணங்களோடையும் பாவர்கள் கேந்திரங்களோடையும் தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு மூல விதிங்க. அதன் அடிப்படையில சுபர்கள் ஒன்று ஐந்து ஒன்பதுல இருப்பது மிகப்பெரிய யோகம். இவருக்கு இவரோட தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும், அவருடைய பாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கும். தர்மஸ்தானமாகிய ஒன்பதாம் பாவகத்துல குரு இருப்பதனால இவர்களுடைய குடும்பம் ஒரு பேர் சொன்னா தெரியக்கூடிய ஒரு பெரிய குடும்பத்திலேயே இந்த ஜாதகர் பிறந்திருப்பார். இப்படிப்பட்ட குழந்தைகள் தாங்க தான் பிறக்கிற அந்த குடும்பத்துல அந்த தாய் தகப்பனை முன்னேற்றக்கூடிய ஒரு ஜாதகம். சனி பகவான் கூட பாருங்க பதினொன்னாம் ஸ்தானத்துல தான் இருக்கிறார். பதினொன்னில் இருக்கும் கிரகங்கள் கெடுதல்களை செய்யாது அப்படிங்கிறதன் அடிப்படையில இந்த ஜாதகத்துக்கு சனி பகவான் கூட ஒரு நல்ல ஸ்தானத்துல தாங்க இருக்கிறாரு. சரிங்க, இன்னைக்கு ஒரு யோக ஜாதகம், ஒரு யோக குழந்தையுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல கேளுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.